அதிரடி காட்சிகள் நிறைந்த ஆங்கில படத்திற்கு சவால் விடும் நிகழ்வு சமீபத்தில் உண்மையாகவே நடந்தேறியது செங்கடலில்.
Okay, okay. Yeah, all video. Recording.
ஆம், செங்கடலில் சென்ற நமது இந்திய கப்பலை குறிவைத்து தாக்குவதற்காக பயங்கரவாதிகள் சில சதித்திட்டங்களை தீட்டியிருந்தனர். அவர்கள் செய்த சதியை முறியடித்ததுதான் இந்த படக்காட்சி. அதாவது ஹவாதிகள் மிக அபாயகரமான தாக்குதலில் நமது கப்பலை தாக்கி அழிப்பதற்கு தயாராக சில திட்டங்களை தீட்டியிருந்தார்கள். இப்போதெல்லாம் வானில் மட்டுமல்ல, கடலிலும் ஆளில்லாத தாக்குதல் பெருகிவிட்டன.
Check, check, check. Looks like unmanned.
ஒரு படகில் வெடிமருந்து பொருட்களை நிரப்பி எதிர்வரும் கப்பல் மீது மோத வைத்து அதை தகர்த்தெறிவதுதான் அந்த சதித்திட்டங்களில் ஒன்று. அப்படி நமது எண்ணெய் கப்பலை தாக்க அனுப்பப்பட்ட வெடிகுண்டு நிரப்பிய படகை நமது இந்திய வீரர்கள் குறிவைத்து சரியான முறையில் வெடிக்க வைத்து கப்பலை காப்பாற்றிய நிகழ்ச்சிதான் இது.
Yeah, fucking unmanned.
இந்த நடவடிக்கையினை செய்ய நமது வீரர்கள் எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் பதினாலு நிமிடங்கள் மட்டுமே. ஆம், இந்த வகை தாக்குதல்கள் அபாயகரமானவை. ரஷ்ய கப்பல்கள் இப்படித்தான் உக்ரைன் நாட்டு கப்பல் தாக்குதலால் மூழ்கடிக்கப்பட்டன. அதாவது ரஷ்ய படைகளே எதிர்கொள்ள தயங்கும் தாக்குதல் இது. அப்படியான தாக்குதலை இந்திய காவல் படை சர்வசாதாரணமாக செய்திருக்கிறார் என்றால் சாதாரணமல்ல. கொஞ்சமும் பதற்றமில்லாமல் நிதானமாக எதிர்படகு, அதாவது வெடிமருந்து நிரப்பிய படகு தாக்குதல் நடத்துவதற்கு வரவேண்டிய எல்லைப்பகுதி வரும் வரை காத்திருந்து துல்லியமாக தாக்கியிருக்கிறார்கள் நமது இந்திய காவல் படை வீரர்கள்.
Okay, okay, okay. Good job, блядь.
இந்திய படைகள் இப்படியெல்லாம் பயிற்சி பெற்றிருப்பதும் சாதாரணமான தாக்குதல்களை எளிதில் ஏற்றுக்கொள்வது என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். இதுபோன்ற அபாயகரமான விஷயங்களை சர்வசாதாரணமாக நமது ஆட்கள், நமது வீரர்கள் வெடித்து முறியடிப்பது உலகளாவிய மக்களிடம் பெரும் வியப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஆம், நமது இந்தியா பழமையான இந்தியா அல்ல என்பதை நிரூபிக்கும் பல விஷயங்களில் இதுவும் ஒன்று. இது தற்போது உள்ள பலமான இந்தியா என்பதை உலகுக்கு உணர்த்தி வருகிறது தற்போதைய இந்திய அரசு என்றால் மிகையாகாது.
Good job, блядь.
Udagamalar செய்திகளுக்காக நற்பவி சங்கரமூர்த்தி.